வணக்கம் at Vetri lifestyle solo. இன்றைக்கி ஒரு டாப்பிக்கு, ஓல்டு டாபிக் தான் இது. மோனாலிசா எங்கேயோ ஊசி பாசி விற்றுக்கின்னு பொழப்பு நடத்தியிருந்தது. தேவையில்லாத ட்ரெண்ட் பண்ணிவிட்டு அங்கங்கே மேக்கப்பை போட்டுக்கிட்டு சுற்றுது. படம் கம்மிட் ஆயிடுச்சுன்றாங்க. எவ்வளோ சாதித்த பெண்மணிகள் எவ்வளோ பேர் இருக்கிறாங்க. இந்த டிவிலெல்லாம் நம்ம பார்க்குறோம், விகடன் அவார்ட்ஸ்லாம் கொடுக்குறாங்க. எவ்வளோ எக்கச்சக்கமான சாதனை படைத்த பெண்மணிகள் நிறைய பேர் இருக்கிறாங்க. நம்ம ஆளுங்களுக்கு ஏதாவது இருக்குதா என்னன்னு கூட தெரிய மாட்டுது. ட்ரெண்ட் பண்ணி விட்றதுனா சாதனை படைத்த லேடிஸு இருக்கிறாங்களே, அவங்கள வந்து நீங்கள் தூக்கி விட்டீங்கன்னா பரவாயில்ல. அதை விட்டுட்டீங்க. எங்கேயோ கடலோரமாக போய் ஏதோ பொழப்பு நடத்தின்னு இருந்தது. அதை ட்ரெண்ட் பண்ணிவிட்டு இப்போ அவங்க ஃபேமிலியே வந்து இப்போ காரில் போய் இறங்குற அளவுக்கு பண்ணி விட்டீங்க. இது தேவையில்லாத ஒரு இது. சரி, ஓகே, அதே போகிற இடத்துல வந்து நெக்லஸ்லாம் ப்ரெசென்ட் பண்ணுறீங்க. இல்லாதப்பட்ட ஏழை ஜனங்க எவ்வளோ தூரம் இருக்குது, அதுங்களை பண்ணி விட்டு போகலாம். ட்ரெண்ட் பண்ணிங்களா அந்த பொண்ணை அதுக்கு ஏதோ கடை கடையாக வச்சு விட்டா அது பரவாயில்ல. வரவன் போகிறவன்லாம் செல்ஃபி எடுத்தீங்க, வீடியோ எடுத்தீங்க, கையை பிடிச்சி எடுத்தீங்க, என்னென்னவோ அமகலம்லாம் நடந்தது. அதையும் தாண்டி அந்த பொண்ணை வந்து ஒரு படத்தில் கமிட் பண்ணி விட்டு என்னையா வேலை அதெல்லாம்? என்ன நடக்குது தமிழ்நாட்டிலன்னே தெரிய மாட்டுது. மகா கும்பாபிஷேகத்துக்கு போனோமா, சாமியை பார்த்தோமா, தண்ணியில் மூழ்கினோமான்னு இல்லாத அது எங்கேயாவது ஏதாவது பொழப்பை பார்த்துக்கின்னு இருந்திருக்கும். என்ன வேலை அதெல்லாம்னு எனக்கு ஒன்றும் புரிய மாட்டுது. சொன்னால் வந்து நம்மளை திட்டுறாங்க. மோனாலிசான்னு ஒரு பேர் வச்சா அதுக்காக மோனாலிசா ஆகிடுவாங்களா? மோனாலிசா எவ்வளோ ஒரு ட்ரெண்டான ஒரு பிக்சர். அது யாரும் மோனாலிசாவை பார்த்தது கிடையாது எனக்கு தெரிஞ்சு. பிக்சரை தான் பார்த்துருப்போம் நம்ம. அந்த பொண்ணு அழகு அழகுன்னு சொல்லிட்டு இது பண்ணுறீங்க. சரி, பொட்டை புள்ள எப்பயுமே நார்மலாக அழகாக தான் இருக்கும். கருப்பாக இருக்கிற பொண்ணுங்கனாலும் அழகு தான், சரிங்களா? அழகுன்றது உள்ளத்தில் தான் இருக்கணும், இங்கே இருக்கக்கூடாது. கண்ணு பூனை கண்ணு மாரி இருக்குது, அது அழகுன்னு சொல்லிட்டு தூக்கிட்டு போய் உட்கார வச்சிட்டீங்க. அப்போ அழகாகிற பொண்ணுங்களாம் யார்? என்னவோப்பா. போகிற இடத்தெல்லாம் கட்டு கட்டாக பணம் கொடுக்குறீங்க, நெக்லஸ் போடுறீங்க. என்னத்துக்கு, எதுக்கு நெக்லஸ், வைர நெக்லஸ் போடுறது? இது விளம்பரமாக கூட வந்துட்டு போட்டோம். சாதனை படைத்த பெண்மணிகள் லிஸ்ட் எடுத்து அவங்கள கூட்டு வச்சு அவங்களுக்கு பண்ணுங்க. வயசாகியும் நம்மளோட பேர் வெளியே தெரியலையே அப்படின்னு எவ்வளோ பெரிய ஏக்கம் கொண்டு போயிருக்கிறாங்க. அவங்கள விட்டுவிட்டு சும்மா எங்கேயோ பீச்சோரமாக உட்காந்து அந்த பொண்ணை தூக்கிட்டு போய் மேலே கோபுரத்தில் உட்கார வச்சிங்களே, அதோட லைஃப் என்ன ஆகும்னு யாராவது கொஞ்சமாவது சிந்திச்சு பார்த்தீங்களா? ஏன்பா யார் யார் என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல. அது அப்புறம் அது நம்ம அதை நம்ம வாயால் சொல்ல முடியாது. ரெண்டாவது மறுபடியும் பழைய நிலைமைக்கே போகணுன்னா கூட அதோட பொழப்பு வந்து நடக்குமா? என்னவோ பார்த்து எதாவது செய்யுங்க. பெண்கள் எவ்வளோ வந்து முன்னுக்கு வந்துட்டு இருக்காங்க இந்த காலத்தில். உக்காந்துட்டு இருக்கிற பொண்ணை தூக்கி போய் எங்கேயோ உட்கார வச்சிட்டீங்க. நன்றி.